பார்ட் பிங்கிறது மொத்த சம்பளத்தோட ஸ்லைஸ்டு வெர்ஷனு, பார்ட் ஏங்கிறது அது குரூப்டு வெர்ஷன்.
ம்.
20 லட்சம் ரூபால 2 லட்சம் ரூபா உங்களுக்கு வட்டி, அதுல 10% நான் டிடிஎஸ் பிடிக்கணும், அப்போ 20,000 பிடிக்கணும்.
ம். ம்.
நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நில்லுன்னு போடுவேன். ஸோ டிடிஎஸ் பிடிக்கலனாலும் அது வரும்.
ஓகே, ஓகே.
ஏன் நீங்க பிடிக்க கூடாது அப்படின்னு டிக்ளரேஷன் போடுவீங்க. ஸோ எந்த ப்ராப்பர்ட்டியும் 50 லட்சத்துக்கு மேல ஒரு பையர் வந்து வாங்கணும் அப்படின்னா 1% இங்க ஆஃபீஸ் இருந்தா மட்டும்தான் இங்க சம்பாதிக்கிற காசுக்கு டேக்ஸ் உண்டு.
ஓகே.
ஏன்னா எப்படி அங்க சம்பாதிக்கிறது அங்க டேக்ஸ் கட்டுறாங்கல்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அங்கேயும் கட்டிட்டு இங்கேயும் கட்டினா டபுள் டேக்ஸ் ஆகிடும். ஃபாரின் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், அப்ராட் ரெமிட்டன்ஸ் அப்ராட் பண்ணணும்னா வரியை வச்சுட்டு தான் பாக்கி.
ம். இப்ப சம்பளதாரர்களுக்கு இன்னொரு ஃபார்ம் ரொம்ப முக்கியமா பரிச்சயமானது என்னன்னா Form 16. அதுல பார்ட் ஏ, பார்ட் பி. அது இருந்தாதான் ஐடிஆர்ஐ ஃபைல் பண்ண முடியுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அந்த Form 16 பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நான் வந்து எம்ப்ளாயர், நீங்கள் எம்ப்ளாயி, நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன்.
ம். ம். ம்.
ஸோ நான் சம்பளம் கொடுக்கும்போது இப்போல்லாம் இந்த வருஷத்துக்கு 2024-25க்கு 7 லட்சத்துக்கு மேலே இந்த நியூ டேக்ஸ் ரெஜிமில் 7 லட்சத்துக்கு வரைக்கும் வரி கிடையாது. 7 லட்சத்துக்கு மேலே தான் வரி உண்டு.
ம்.
2025-26க்கு தான் அந்த 12 லட்சம் வருது. ஸோ இந்த வருஷத்துக்கு தான்.
சரி. ஆமா.
போன வருஷத்துக்கு 5-7 லட்சம். யாரெல்லாம் 7 லட்சம் தாண்டிட்டாங்களோ அவங்களுக்குலாம் வரி பிடிக்கணும் நியூ டேக்ஸ் ரெஜிம் பிரகாரம்.
ம்.
ஸோ அப்போ நான் வரியை நான் பிடித்துருவேன். ஸோ நீங்கள் ஒரு மாதத்துக்கு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா 12 லட்சம் ரூபா.
ம்.
ஸோ 12 லட்சத்தில் நீங்கள் ஏதாவது சேவிங்ஸ் எல்லாம் பண்ணீங்கன்னா அப்போ ஓல்ட் டேக்ஸ் ரெஜிமில் வருவீங்க. ஸோ நீங்கள் சொல்லணும், நான் ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் போகிறேன், எனக்கு வந்து நியூவில் வரல அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வரியை கால்குலேட் பண்ணி எவ்வளோ வருஷத்துக்கு வரியோ அதை டிவைட் பை 12 பண்ணி மாதம் மாதம் உங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தை அதை நான் பிடித்து கவர்மெண்ட்டு கட்டுவேன்.
ம். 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 ஓகே. ம்.
ஸோ அப்படி கவர்மெண்ட்டு கட்டும்போது கட்டிடுறேன்.
ம்.
கட்டிட்டு நான் வந்து சில ரிட்டர்ன்ஸ் ஆன்லைனில் அப்லோடு பண்ணால் உங்களுக்கு நான் வந்து எவ்வளோ சம்பளம் கொடுத்தேன், எவ்வளோ நான் டேக்ஸை பிடித்தேன், எப்போ அந்த டேக்ஸை வந்து கவர்மெண்ட் கட்டினேன், இப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் இல்லையா?
ம்.
அந்த சொல்கிற அந்த ஃபார்ம் தான் Form 16 பேர்.
ம்.
அதில் பார்ட் ஏல வந்து என் டீட்டெயில்ஸ் உங்கள் டீட்டெயில்ஸ் இருக்கும்.
ம்.
யார் எம்ப்ளாயர், என் பேர் என்ன, அட்ரஸ் என்ன, என் பேன் நம்பர் என்ன, என் டேன் நம்பர் என்ன, உங்கள் பேர் என்ன, உங்கள் பேன் நம்பர் என்ன, எந்த வருஷத்துது, ஸோ எவ்வளோ மொத்த சேலரி எவ்வளவு, மொத்த டிடிஎஸ் எவ்வளவு அப்படிங்கிறது பார்ட் ஏல இருக்கும்.
ம். ம். ம்.
பார்ட் பியில் என்ன இருக்குன்னா அந்த மொத்த சம்பளத்தோட பிரேக்கப் இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ எவ்வளோ அதில் லீவ் சேலரி, எவ்வளோ அது பேசிக்கு, எவ்வளோ ஹெச்ஆர்ஏ, எவ்வளோ டிடக்ஷன்ஸு, ஸோ லைக் நீங்கள் இன்சூரன்ஸில் எவ்வளோ பேமெண்ட் பண்ணீங்க, ப்ராவிடென்ட் ஃபண்ட் எவ்வளவு, அந்த டிடக்ஷன்ஸ் எல்லாம் பிரேக்கப் ஆகும்.
ம். ம். ம்.
ஸோ இந்த பார்ட் பிங்கிறது மொத்த சம்பளத்தோட ஸ்லைஸ்டு வெர்ஷனு, பார்ட் ஏங்கிறது அது குரூப்டு வெர்ஷன்.
ம். Okay sir. இப்போ நம்ம ஆடிட்டர் கிட்ட போனால் ஐடிஆர் ஃபைல் பண்ண போகும்போது முதல்ல கேட்கறது இந்த ஃபார்ம்ஸ் தான். Form 16 கொடுங்க அப்படின்னு. மற்றதெல்லாம் தான் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு அதெல்லாம் கேட்கறது வந்து.
அதே மாதிரி இந்த Form 16ஓட
ஆ.
இன்னொரு சைடு அதான் வந்து 26ASன்னு பேர்.
ஓகே.
ஓகே, ஸோ அது வந்து ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட், அது ஒரு டேக்ஸ் கிரெடிட் ஸ்டேட்மெண்ட்.
எஸ். ம்.
ஸோ அதில் வந்து நீங்கள் எவ்வளவு டிடிஎஸ் உங்களுக்கு பிடித்திருக்கு, எதில் பிடித்தாங்க, எவ்வளோ டிடிஎஸ், எவ்வளோ டிசிஎஸ் எதில் பிடித்தாங்க, எவ்வளோ அமௌண்ட்டில் பிடிச்சாங்க, நீங்கள் ஏதாவது அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டியிருக்கீங்களா, நீங்கள் இந்த வருஷத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் டேக்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து செல்ஃப் அசஸ்மெண்ட் டேக்ஸ் கட்டுவீங்க, அது எவ்வளோ கட்டியிருக்கீங்க.
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
அதே மாதிரி போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஏதாவது ரிட்டர்ன் ஃபைல் பண்ணதுக்கு போன வருஷம் ரீஃபண்ட் வந்திருக்கும், அந்த ரீஃபண்ட் அமௌண்ட் எவ்வளவு, அது எந்த வருஷத்துது, அதில் வட்டி எவ்வளவு.
ம்.
ஏன்னா அந்த வட்டி மட்டும், ஏன்னா கவர்மெண்ட் உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் கொடுக்கும்போது நீங்கள் கேட்ட ரீஃபண்டை லேட் ஆச்சுன்னா வட்டி கொடுக்கும், அந்த வட்டியும் வருமானம், அந்த வருமானத்தை நீங்கள் வரி கட்டணும்.
ம். ம். ம்.
நீங்கள் ஒரு 2 லட்சம் ரூபா ரீஃபண்ட் கேட்குறீங்க, அது உங்களுக்கு ஒரு 8 மாதம் கழிச்சு 10 மாதம் கழிச்சு வருது.
ம்.
அப்போ 2 லட்சம் வருமா, 2 லட்சம் ப்ளஸ் வட்டி வருமா, 2 லட்சம் ப்ளஸ் வட்டி வரும். அந்த ரீஃபண்டில் எவ்வளோ ரீஃபண்ட் நீங்கள் கிளைம் பண்ணீங்க, எவ்வளோ வட்டி, அந்த வட்டியை திரும்ப நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டணும், அதை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது.
ஓகே. ஆ.
அதே மாதிரி சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்ல வட்டி வந்திருக்கும், அதே மாதிரி உங்களோட எஃப்டியில் வட்டி வந்திருக்கும், அது எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக காமிக்கும்.
ஓகே. ஓகே.
இதெல்லாம் வந்து உங்களோட 26 ஏஎஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு வந்து 7 லட்சம் வரைக்கும் தான் எனக்கு வருமானம், அதனால என்னோட வட்டி வந்து நான் ஒரு 10 ஒரு 20 லட்சம் ரூபா நான் வந்து எப்படி வச்சிருப்பேன், அதில் 10% போடுங்களேன், 2 லட்சம் ரூபா எனக்கு வட்டி, 2 லட்சம் தான் எனக்கு இன்கமே, எனக்கு அதில் வட்டி பிடிக்காதீங்க, டேக்ஸ் பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 15G 15H form எழுதி கொடுப்பேன்.
ம். ஓகே.
கொடுத்தா அப்போது நான் வந்து சிட்டி யூனியன் பேங்க்கு, நீங்கள் வந்து 20 லட்சம் ரூபாவில் 2 லட்சம் ரூபா உங்களுக்கு வட்டி, அதில் 10% நான் டிடிஎஸ் பிடிக்கணும், அப்போ 20,000 பிடிக்கணும், நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நில்லுன்னு போடுவேன்.
ம். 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 ஓ!
ஸோ டிடிஎஸ் பிடிக்கலனாலும் அது வரும்.
Okay, okay.
ஏன் நீங்க பிடிக்கக்கூடாது அப்படின்னு டிக்ளரேஷன் கொடுக்குறீங்க?
ஆ.
ஏன் எனக்கு வந்து வருமானமே இல்லை, நீங்க திருப்பி கொடுத்து திரும்ப நான் ரிட்டர்னை ஃபைல் பண்ணி அதை நான் வந்து ரீஃபண்ட் வாங்கணும்.
ஆ. ஆ.
ஸோ பட் வருமானமே இல்லையே, அதாவது எனக்கு வரி வர வேண்டிய அளவுக்கு வருமானம் இல்லை, ஸோ அதனால நீங்க பிடிக்காதீங்க அப்படின்னு டிக்ளரேஷன் கொடுக்கும்.
Correct, correct. ம்.
ஸோ அப்போ என்னோட 26 ஏஎஸ்ல இன்கம் டீட்டெயில்ஸ் இருக்கும், ஆனால் வரி இருக்காது, பிடித்த வரி இருக்காது, எல்லாமே இருக்கும்.
சூப்பர்.
ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுடைய ஃபைனான்சியல் ஹாரஸ்கோப் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ.
ஸோ ரோஜா பார்ட் 2 இப்போ மணிரத்னம் எடுக்கிறார், நல்லா எடுக்கிறான்னு வச்சுப்போம்.
ம்.
ஓகே, எடுத்தா இந்த சீன் வரும் பாருங்க, இந்த பாட்டிங்கெல்லாம் உட்காந்துருக்கும், அப்புறம் அந்த அரவிந்த் சாமி வருவார், பாட்டிங்க கேள்வி கேட்கும், தம்பி எங்க வேலை பண்றீங்க அப்படின்ட்டு. அப்போ ரோஜா பார்ட் 1ல I am a crypt analyst அப்படின்னு அந்த பாட்டிங்களுக்கு புரியாது, ஓ ஏதோ நல்ல வேலையில இருக்கார் அப்படின்ட்டு. இப்போ அதே சீன் எடுக்கிறார் மணிரத்னம். இப்போ பாட்டிங்க என்ன கேட்கும் அப்படின்னா, உங்களுடைய 26 ஏஎஸ்ல என்ன வருமானம் இருக்கு, உங்க கிரெடிட் ஸ்கோர் என்ன, கிரெடிட் ஸ்கோர் வந்து 720க்கு மேல இருந்தால் தான் நாங்கள் பொண்ணு கொடுப்போம்.
ஆ.
ஏன்னா 300லேருந்து 900, அதில் 900ல 80% 720. ஸோ 80%க்கு மேலே கிரெடிட் ஸ்கோர் இருந்தால் பொண்ணு, இல்லைன்னா கிடையாது.
<laughs> சரியா சொன்னீங்க. இப்போ 26AS வந்து எங்க சார் நம்ம பார்க்கறது? இப்போ Form 16 employer கொடுத்துருவாரு, 26AS.
அது உங்களுடைய லாகின்ல இருக்கும்.
ஆ.
ஸோ உங்களுக்கு வந்து income tax pan number இருக்கும். ஸோ நீங்கள் incometax.gov.in அதான் சைட்டு. அதில் போயிட்டு உங்கள் பேன் நம்பரை போட்டு பாஸ்வேர்டை போட்டிங்கன்னா, இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் லாகினை க்ரியேட் பண்ணுங்கள்.
ம்.
ஸோ உங்களோட இதை வந்து உங்களோட 26ASங்கிறது உங்கள் பேங்க் பாஸ்புக் மாதிரி, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் மாதிரி.
ம். ம்.
ஸோ அதில் உங்களுக்கு என்னென்னலாம் டேக்ஸ் யாரெல்லாம் பிடித்திருக்காங்களோ அது உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். ஸோ பணமாக பேங்க்ல இருக்கும், பேனில் வந்து டேக்ஸாக கிரெடிட் ஆகும்.
ஓகே. ஓகே.
ஸோ உங்களோட இன்கம்ல எவ்வளோ வரி வருதோ 26ASல எவ்வளோ கிரெடிட் இருக்கோ அதை மைனஸ் பண்ணிட்டு பாக்கி டியூ இருந்ததுன்னா டேக்ஸை கட்டுங்க.
ம். ம்.
இல்லை கிரெடிட்டே ஜாஸ்தி இருந்ததுன்னா பேலன்ஸை ரீஃபண்ட் வாங்க.
ஓகே.
இதுதான்.
Super sir. இப்போ Form 16 Part A Part B சொன்னீங்க. இப்போ Form 16லயே ஏபிசின்னு தனியாக ஒன்று இருக்கே சார், அது என்னது?
ஆமாம், 16A 16B 16Cன்னு இருக்கு.
ஆமாம்.
16 ஏன்னா நான் சேலரி இருக்கு.
ஓகே.
ஏன்னா 16A 16னா சேலரி பீப்புளுக்கு, 16Aங்கிறது நான் சேலரி.
ஆ.
நான் வந்து சிட்டி யூனியன் பேங்க்ல 1 கோடி ரூபா நான் டெபாசிட் வச்சிருக்கேன்.
ஆ.
அப்போ அவர் வந்து வட்டிக்கு எனக்கு வந்து டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க. ஸோ 8% அப்படின்னா 8 லட்ச ரூபா.
ஆ, சரி. ஆ.
8 லட்ச ரூபாவில் 10% வந்து 80,000 ரூபா. 80,000 பிடிச்சிருவாங்க.
பேங்க் பிடிச்சிருவாங்க.
பேங்க் பிடிச்சிரும்.
ஓ.
80,000 பிடிச்சி என் பேனில் கட்டிடும்.
சரி.
கட்டிட்டு எனக்கு Form 16 கொடுப்பாங்களா? இல்லை, Form 16A யார் கொடுப்பாங்க?
ஏ. okay. ஓகே.
சிட்டி யூனியன் பேங்க் எனக்கு கொடுப்பாங்க.
சரி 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 சரி. ஓகே. அதே மாதிரி பிசி.
பி வந்து அது வேற பர்பஸுக்கு. இப்போ நான் வந்து நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறீங்க, நான் ப்ராப்பர்ட்டி வாங்குறேன். ஸோ என்ன விலை? அது அப்பார்ட்மெண்ட் வந்து 2.5 கோடி அப்படின்றீங்க.
ம்.
2.5 கோடிங்கிறது 50 லட்சத்துக்கு மேலே.
ம்.
ஸோ எந்த ப்ராப்பர்ட்டியும் 50 லட்சத்துக்கு மேலே ஒரு பையர் வந்து வாங்கணும் அப்படின்னா 1% டிடிஎஸ் பிடிச்சிடணும்
ம். யார் பிடிக்கணும்?
பையர்.
ஓ.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு 2.5 லட்சம் 2.5 கோடி கொடுக்கணுமா?
ம்.
250 லட்சம் கொடுக்கணும்.
ஆ.
250 லட்சத்தில் 1% எவ்வளவு? 2.5 லட்சம்.
ஓகே.
ஸோ 99% தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
சரி சரி
ஸோ அப்போனா என்ன பண்ணுவேன்? 250 லட்சத்தில் 2.5 போச்சுன்னா பாக்கி வந்து 247.5 லட்சம் தான் கொடுப்பேன்.
சரி.
2.5 லட்சம் நான் வந்து கவர்மெண்ட்ல பேமெண்ட் பண்ணி என்னைக்கு நான் பிடிச்சோன்னா 15 நாளை கட்டிட்டு உங்களுக்கு இந்த Form 16B கொடுத்துரும்.
சரி. ஆ. ஓகே. நான் கொடுக்குறேன், பையர் கொடுக்குறேன்.
பையர் தான் கொடுக்கணும்.
ஓகே.
ஸோ பையருக்கு எனக்கு செல்லருக்கு.
யாருக்கிட்ட? ப்ராப்பர்ட்டி ஓனர் கிட்ட. ஆ, செல்லருக்கு. ஓகே.
ஆமாம்.
ம்.
இப்போ அவர் என்ன பண்ணுவார்? 250 லட்சத்துக்கு நான் வந்து ப்ராப்பர்ட்டி வித்துட்டேன், வாங்கின விலை வந்து 10 லட்சம், அது இண்டெக்ஸ் எல்லாம் போட்டால் எனக்கு 50 லட்சம் வந்து வருது.
ம். ஆ.
ஸோ 200 லட்சம் என்னோட கெயின். 200 லட்சத்துக்கு எனக்கு வந்து 20% டேக்ஸு.
ம்.
அப்போது இப்போ வந்து 12% 12 ஆக்கிட்டாங்க.
12.5 12.5. எஸ் சார். ஆமாம்.
நான் வந்து 23 ஜூலைக்கு முன்னாடி வித்துருந்தேன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அப்போ 200 லட்சத்துக்கு நான் 20% 40 லட்சம், இல்லை 12.5% அப்படி நீங்கள் இப்போ ஜூலைக்கு அப்புறம் விற்றீங்கன்னா 12.5%.
ஆஹா. ம்.
ஸோ இப்போ 40 லட்சம் வருதுன்னு வச்சுக்கோங்க. 40ல் 2.5 ஆல்ரெடி நான் பிடிச்சிட்டேன்.
ம்.
ஸோ 2.5 பிடிச்சிட்டா பாக்கி 37.5 லட்சம் நான் கட்டணும்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு 247.5 லட்சம் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து 37.5 லட்சம் நீங்கள் கட்டணும்.
ம். சரி சரி.
கட்டிட்டா பாக்கி பணம் 210 lakhs வந்து ஃப்ரீ டு யூஸ்.
உங்களோட தான் ஃப்ரீ. எஸ். அதே மாதிரி சி
ப்ராப்பர்ட்டி ஓனர், நீங்கள் வந்து டெனண்ட்டு.
ம் ம்
ஸோ நீங்கள் டெனண்ட் வந்து எனக்கு வாடகை கொடுக்குறீங்க.
ம்
ஸோ வாடகை கொடுக்கும்போது மாதம் வந்து 1 லட்ச ரூபா வாடகை கொடுக்குறீங்க. ஸோ 1 லட்சம்னா இன்ட்டு 12, 12 லட்ச ரூபா.
ம்
ஸோ நீங்கள் எனக்கு டிடிஎஸ் பிடிச்சி தான் கொடுக்கணும்.
ம் ம் ம்.
ஸோ டிடிஎஸை பிடிச்சி நீங்கள் என் அக்கௌண்ட்டில் கட்டிடுவீங்க.
சரி.
ஸோ யார் ப்ராப்பர்ட்டி ஓனரு அதெல்லாம் கொடுத்துடணும். ஸோ அதனால் டெனண்ட்டு வாடகையில் பிடிச்சி கட்டுறது அது 10%.
ஓகே. அது எவ்வளோ பர்சன்ட் சார்? 10%. 1 லட்சம்னா 10,000 ரூபாய் பிடிச்சிட்டு 90,000 ரூபாய் தான் நான் வாடகையே கொடுப்பேன். அதுக்கு கொடுக்குறது 16C. Super sir, super sir. இன்னொரு ஃபார்ம் 15 அப்படிங்கிறதுல ஒன்று இருக்கு, 15CA and 15CB, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பணும்.
ஓகே.
ஸோ இப்போது என் பையன் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கான்.
ம்
பையன் எங்கன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அப்பா நான் இங்கேயே செட்டில் ஆகிடுறேன், 5 வருஷம் ஆச்சு, கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
ஸோ சிட்னியில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு, இல்லை அடிலைட்டில் வந்திருக்கு, இல்லை வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் கூட போய் செட்டில் ஆகலான்னு இருக்கேன், பெர்த்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறேன், எனக்கு வந்து இத்தனை ஆஸ்திரேலியன் டாலர்ஸ் வந்து சொல்கிறாங்க ஒரு வீடை.
ம் ம் ம்
ஸோ நான் கொஞ்சம் வச்சுருக்கேன், நீ ஏதாவது கொஞ்சம் பணம் அனுப்பு அப்படின்னு.
ம்
ஸோ நீ ஏதோ 2 ப்ராப்பர்ட்டி 3 ப்ராப்பர்ட்டி வச்சுருக்க, அப்பா அம்மா நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, இன்னொரு ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு எனக்கு கொஞ்சம் பணம் அனுப்புங்க.
ம் ம்.
ஸோ அவர் என்ன பண்ணுறார், சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கிறார்.
சரி.
ஸோ அது வந்து ஒரு 2.5 கோடி விற்றுட்டு 2.5 கோடியில் இப்போ சொன்ன மாதிரி டேக்ஸுக்கெல்லாம் கட்டிடுறார்.
ஆ.
ஸோ அந்த 20%லாம் கட்டிட்டு 2 கோடியே 10 லட்ச ரூபா இருக்குது அக்கௌண்ட்டில் இருக்குது.
சரி.
அவர் 2 கோடி 10 லட்சத்தை வந்து பையனுக்கு அனுப்பணும்.
ம். சரி.
ஓகே, பையனுக்கு அனுப்பணும் அப்படின்னா to transfer abroad, wire transfer பண்ணணும்.
ம்
பேங்க்கிட்ட போய் கேட்குறேன், என்கிட்ட வந்து பணம் இருக்குது, என் பணம் என் பையனுடைய அக்கௌண்ட் வந்து இந்தியாவில் இருக்குது, என்ஆர்ஐ அக்கௌண்ட் இல்லை என்ஆர்ஓ அக்கௌண்ட்டாக இருக்குது, அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் கூட நீங்கள் அங்கே அனுப்பிச்சிக்கலாம், இல்லை ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் ஒயர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க, ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிச்சிருங்க.
ம் ஆ. சரி.
அவர் என்ன கேட்பார், சரி நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தெருக்கோடிக்கு போனீங்கன்னா ஒரு ஆடிட்டர் இருப்பார், அவர்கிட்ட போயிட்டு ஃபார்ம்ஸ் 15CB அப்படின்னு ஒரு ஃபார்ம், அது வந்து சர்டிஃபிகேட் வந்து ஆடிட்டர் கொடுக்கணும், சார்ட்டர்ட் அக்கௌண்ட்.
ஆ. okay. சரி. சரி. ஆ.
அவர் என்ன பண்ணுவார், யார் ரெமிட்டர்?
ஆ.
அப்பா.
ஆ.
யாருக்கு ரெமிட் பண்ணுறார்? பையன்.
ம் ம்
எந்த கண்ட்ரிக்கு? ஆஸ்திரேலியா. என்ன கரன்சி? Australian dollar. எவ்வளோ அமௌண்ட்டு?
ம் ம்.
2,10,000. 2,10,000த்துல வந்து டேக்ஸு கட்டியாச்சா கட்டலையா?
ஓகே.
கட்டியாச்சு அப்படின்னா அப்போ கிராஸ் எவ்வளோ? 2.5 லட்சம். டேக்ஸ் கட்டினது எவ்வளோ? 40 லட்சம். இப்போ கட்டியாச்சு.
ஓகே. ஆ.
அதெல்லாம் நான் வெரிஃபை பண்ணிட்டு 2,10,000 வந்து டேக்ஸ் சஃபர்டு மணியா இல்லை டேக்ஸு சஃபர் ஆகலையா?
ஆ.
என்ன பண்ணுவார் அவர் வந்து 2.5 கோடி வந்துருது, நேராக பேங்க்ல போயிட்டு சார் 2.5 கோடி பணம் அனுப்பிச்சிருங்க அப்படின்னா ஆடிட்டர்கிட்ட போய் கேட்டா சார் 2.5 கோடி சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னா அவர் என்ன சொல்வார், 2.5 கோடி ஆனால் அதில் 40 லட்சம் வந்து டேக்ஸு, நெட்டு 210 தான் ரெமிட் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்தா அந்த 15 CB எடுத்து 15 எல்லாமே ஆன்லைன் ஃபார்ம்.
ம்.
15 CAங்கிறது அவர் அப்பா என் பேரெல்லாம் போட்டு ஆடிட்டர் கொடுத்த சர்டிஃபிகேட்டோட டீடைல்ஸ் அப்படியே சிபியில் வந்துடும்.
ம். ஓகே.
அதை அப்படியே எடுத்துன்னு போய் பேங்க் கிட்ட கொடுத்தா, ஓ 2.5 கோடியில் 40 லட்சம் டேக்ஸ் இன்னும் கட்டலையா, ஸோ 40 மட்டும் இந்தியாவில தான் இருக்கும், 2.10 மட்டும் தான் போகும்.
ம். சரி, சரி, சரி. ஆ.
ஸோ அப்போ நீங்கள் வந்த பணம் மொத்தமும் போயிடுத்துனா டேக்ஸ் எப்படி கட்டுவார்?
ஓகே.
ஸோ அதனால ஃபாரின் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், அப்ராடு ரெமிட்டன்ஸ் அப்ராட் பண்ணணும்னா வரியை வச்சுட்டு தான் பாக்கி.
ம். அதுக்கு 15 CA, CB ரெண்டுமே.
சிஏங்கிறது அசசியோட ஃபார்மு, சிபிங்கிறது ஆடிட்டர் சர்டிஃபிகேட் கொடுக்குற form.
சரி சார். Okay sir.
So auditor certify பண்ணால் மட்டும்தான் பணம் வெளில போகும். பேங்கர் கம்முன்னு இருப்பார்.
இன்னும் நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு. ரொம்ப முக்கியமான ஃபார்ம்ஸ.
இப்போ வந்து செப்டம்பர் அக்டோபர்ல வந்து இளையராஜா வந்து ஒரு கான்சர்ட் பண்றார், சிம்பனி பண்றார்.
சரி சார். ஆ.
சிம்பனி வந்து அவர் வந்து லண்டன்ல தான் பண்ணார்.
ஆமா.
அந்த சிம்பனி சென்னையில நடக்கிறது.
ஆமா.
அந்த சிம்பனி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பண்றாங்க.
ஆ.
அதுக்கு காசு இங்கேருந்து அங்கே போயிருக்கு.
ஆ.
ஸோ ஆனால் அது வந்து அவங்களுக்கு இங்கே அந்த சிம்பனி கம்பெனிக்கு இங்கே வந்து ஆஃபீஸ் கிடையாது.
ஆ.
ஸோ அந்த பணம் வந்து இங்கேருந்து போகும்போது அதுக்கு டேக்ஸ் உண்டா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ஆ.
வரும்போது அதுக்கு டேக்ஸ் கிடையாது அப்படின்னு ஆடிட்டர் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் இந்த பணம் வெளிநாடு போகும்.
Okay.
ஏன்னா அவங்களுக்கு இங்கே ஆஃபீஸே கிடையாது.
Okay. Correct, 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 correct.
So இங்கே ஆஃபீஸ் இருந்தால் மட்டும்தான் இங்கே சம்பாதிக்கிற காசுக்கு டேக்ஸ் உண்டு.
ஓகே.
ஏன்னா எப்படி அங்கே சம்பாதிக்கிறது அங்கே டேக்ஸ் கட்டுறாங்களே.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அங்கேயும் கட்டிட்டு இங்கேயும் கட்டினா டபுள் டேக்ஸ் ஆகிடும். so Double taxation avoidance அக்ரிமெண்ட்ல ஏதாவது ஒரு கண்ட்ரியில் கட்டுங்க, இன்னொரு கண்ட்ரியில் கட்ட வேண்டாம் அப்படின்னு அவங்க கேட்பாங்க.
Correct, correct, correct. சரி. ஓகே.
ஓ
நிறைய ஃபார்ம் பத்தி டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு. அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாம் sir. Thank you so much.
நன்றி, வணக்கம்.